நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் காவிரி கரையோரம் வசிக்கும் 78 குடும்பத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். முன்னெச்சரிக்கையாக அனைவரும் வெளியேற்றப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு மழை காலத்திலும் வெள்ளத்தால் பாதிக்கப்படுவதாக வேதனை தெரிவித்த மக்கள் கரையோரம் வெள்ள தடுப்பு சுவர் அமைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. எங்களுக்கு கரண்ட் இல்லைங்காத வேணும். இந்த செவுரு தடுப்பு செவுரு எப்போ இருந்து கட்டித்தரேன் கட்டித்தரேங்கிறாங்க, அது கட்டியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. தண்ணி வந்தாக்கா அப்படியே பூந்து பூந்து உள்ள எல்லாம் வந்து ஏகப்பட்ட சேதாரம் ஆகுது. நாங்கள் என்ன பண்ண முடியும்? அது கூட செஞ்சு கொடுக்கலன்னு அரசாங்கம்.
இன்னும் ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி தண்ணி மழைக்காலங்களில் தண்ணீர் வர்றப்ப அதாவது முகாமில் தங்க வச்சு அனுப்பக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுட்டு இருக்கு. மக்கள் வந்து நெடுங்காலமாக வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து வீடுகள் வேணும், காலிமனை வேணும், கலைஞருடைய பசுமை வீடு திட்டத்தில் வீடு வேணும்னு கேட்குறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.